ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கணும். வெந்தயம் கடுகு போட்டுக்கணும். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கணும். சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கணும். நான் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட மசாலா எல்லாம் அந்த காய் கூட அப்படியே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சுண்டலும் பட்டாணியும் ஒரு கப் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும் கொஞ்ச நேரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காய் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அது ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. அவ்வளோதான், சூப்பரான பட்டாணி, சுண்டல், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.